ஒரு மனிதன் இறந்த பின்னரும் அவரை தெய்வமாக மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் அது கேப்டன் அவர்களை மட்டுமே. வேறு எந்த தலைவருக்கும் எந்த மனிதனுக்கும் இப்படி ஒரு மரியாதை கிடைத்ததில்லை. தமிழகத்தை பலமுறை ஆண்ட மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கு கூட இப்படி ஒரு மரியாதை கிடைக்குமா என்றால் சாத்தியமில்லை. அந்த மனிதன் மரணித்து 8 மாதங்கள் ஆன நிலையிலும் நேற்று மறைந்தார்போல் இன்று வரை அவருடைய நினைவிடத்தை சூழ்ந்து கொண்டு அழுகையும் கண்ணீரும் ஒப்பாரியும் கவலையோடும் மக்கள் வந்து செல்வதை நம்மால் காண முடிகிறது. இன்றைய தினம் அவரது 72வது பிறந்த நாளில் லட்சக்கணக்கானோர் கூடினார்கள். அந்த அலுவலகமே நிரம்பி வழிந்தது. போக்குவரத்துக்கு இடையூறாகவும் இருந்தது. இப்படி ஒரு கூட்டம் வரும் என்று எந்த ஒரு அரசியல்வாதியும் நினைத்ததில்லை. தேமுதிக தலைமைக் கழகமும் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு கேப்டன் அவர்கள் மக்கள் மேல் வைத்திருந்த பண்பும் பாசமும் மரியாதையும் தான் இன்றளவும் அவரை தலையில் தூக்கி வைத்து மக்கள் கொண்டாடுகிறார்கள். உயிரோடு இருக்கும் பொழுது கூட இந்த அளவுக்கு மக்கள் அவருக்கு ஆதரவு அளிக்கவில்லை. ஆனால் இன்று அவர் மறைந்த பின்னரோ ஒரு நல்ல மனிதரை, நல்ல மாமனிதரை, ஒரு மகானை இழந்துவிட்டோம் என்று மக்கள் ஒவ்வொருவரும் வருந்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தயவு செய்து மக்களே, இதுபோன்று ஒருவர் மரணித்த பின்பு வணங்குவதை விட அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் செய்த செயல்களை நினைத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்படி நீங்கள் செய்திருந்தால் இன்று கேப்டன் நம்மோடு இருந்திருப்பார், இறந்திருக்க மாட்டார். அந்த ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது வசைபாடாத வாய்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தரக்குறைவாக கீழ்த்தரமாக பேசியவர்கள் இன்று பலரும் அதே நினைவிடத்தில் கேப்டனை கையெடுத்து வணங்குவதை நம்மால் பார்க்க முடிந்தது. வாழ்க கேப்டன் புகழ், வளர்க கேப்டன் புகழ். அனைவரும் தேமுதிக அலுவலகத்தில் ஒன்று கூடி கேப்டன் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை கோலாகோலமாக அவர் குடும்பத்தினருடன் கொண்டாடிய தருணம். அனைவருக்கும் மக்கள் மீடியாவின் சார்பாக வாழ்த்துக்கள்.